திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 36வது பாடல், அவையடக்கத்தினுடைய 6வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. குற்றமே தெரிவார் குருமாமுனி சொற்ற பாவினும் ஓர் குறை சொல்வரால் கற்றிலா என் கவி வழுவாயினும் முற்று நாடி வல்லோர் உய்த்து உரைக்கவே. குற்றமே தெரிவார் குருமாமுனி சொற்ற பாவினும் ஓர் குறை சொல்வரால். எப்பொழுதும் குற்றத்தை கண்டுபிடித்து கொண்டே இருப்பவர்கள் தமிழுக்கு இலக்கணம் வகுத்த அகத்திய முனிவருடைய செய்யுளிலும் அவருடைய பாடலிலும் குற்றம் கூறுவார்கள், ஏதோ குற்றம் சொல்லுவார்கள். கற்றிலா என் கவி வழுவாயினும், முற்ற கற்றுணராத சிறியவனாகிய என்னுடைய இந்த பாடல்கள் குற்றமுடையவராக இருந்தாலும் முற்று நாடி வல்லோர் உய்த்து உரைக்கவே, முற்றிலும் சிறந்த அறிஞர்கள் இதிலே உள்ள நல்லவற்றை மட்டுமே ஏற்றி போற்றுவார்கள் என்று தன்னை சிறியவனாக காட்டிக்கொண்டு இந்த உலகிலே குறை கூறுபவர்கள் எல்லோரையும் குறை கூறிக்கொண்டுதான் இருப்பார்கள். நிறையை காண்பவர்கள் இதில் உள்ள நிறையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வேண்டி தன்னை தாழ்த்தி அவையை உயர்த்தி இங்கே அவையடக்கம் செய்திருக்கின்றார் நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.